திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எஸ்ஐஆர்னே என்னன்னே தெரியல பத்திரிகை நண்பர்கள் எஸ்ஐஆர் கேட்டதுக்கு புது விளக்கம் கொடுக்குறாரு இந்தியால யாருமே எஸ்ஐஆருக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எஸ்ஐஆர் விளக்கமே தவறு ஆனால் உண்மையாலுமே அவருக்கு இந்த கோட் இஷ்யூ தெரியுமா ஜட்ஜ்மெண்ட்டு தெரியுமா தெரிஞ்சு தான் பேசுறாரா அப்படிங்கறது மாண்புமிகு துணை முதலமைச்சரின் மீது எங்களுடைய குற்றச்சாட்டு இரண்டாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும் இவ ஒன்னாம் தேதி சொன்னாங்க ரெண்டாம் தேதி சொன்னாங்க மூணாம் தேதி சொன்னாங்க அன்னைக்கு துணை முதலமைச்சர் எங்க போனாரு அதாவது அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு டைரக்ஷன் கொடுத்திருக்கிறார் பின்பற்ற வேண்டியது துணை முதலமைச்சருடைய பொறுப்பு எதுவுமே செய்யல இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மதக்கலவரத்து ஏற்படுதா திரும்ப திரும்ப நாங்க மத மதக்கலவரம் என்பது பொது சொத்துக்கு தீ வச்சாங்களா இஸ்லாமிய நண்பர்களை யாராவது இங்க தவறா பேசினாங்களா இஸ்லாமிய நண்பர்களுடைய சொத்தாக இருக்கக்கூடிய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று இங்கே சொன்னாங்களா நெல்லித்தோப்பு கொடுங்கன்னு திரும்ப கேட்டாங்களா எங்கேயுமே இல்லை ஆனா இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஸ்கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லும்போது எங்கே போனாரு இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆடு கோழி வெட்டுவோம் நெல்லித்தோப்புன்னு சொல்லும்போது எங்கே போனார் இன்னைக்கு மட்டும் கிளம்பி வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமான துணை முதலமைச்சரா இல்ல குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான துணை முதலமைச்சராங்கிற கேள்வியை நாங்களும் கேட்போம்